Devotional Shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்று நம் பதிவில் பார்க்க இருப்பது தை மாதத்தில் வருகின்ற தை கிருத்திகைக்கான வழிபாடு பற்றிய பதிவை தான் பார்க்க இருக்கின்றோம். இப்ப தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தை மாதத்துல வருகின்ற தை கிருத்திகையில் முருகப்பெருமானுக்காகவே ஒதுக்கப்பட்ட இந்த ஒரு தை கிருத்திகை தினத்தன்று முருகப்பெருமானை நாம் விரதம் மேற்கொண்டும் வழிபாடு செய்தால் நமக்கு கோடான கோடி நன்மைகள் கிடைக்கும். இந்த தை கிருத்திகை பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வருகின்றது. இந்த தை கிருத்திகை விரதம் பாத்தீங்கன்னா பல முருகப்பெருமான் திருத்தலங்களிலும் மிகவும் விமர்சையாக கொண்டாடுவார்கள். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளான திருச்செந்தூர், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இந்த மாதிரி அவருடைய அனைத்து ஆலயங்களையும் சரி ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவார்கள். இந்த மாதிரியான ஆலயங்களை நாம் தேடி சென்று அந்த ஒரு தை கிருத்திகை தினத்தன்று முருகப்பெருமானை நினைத்து நாம் விரதம் மேற்கொண்டு அவரை வழிபாடு செய்தால் நாம் எண்ணிய காரியங்கள் ஈடேறும். நமக்கு வந்து நிறைய தடைகள், நம் வாழ்க்கையில நிறைய தடைகள்லாம் இருக்கும். ஆஹ் நம்ம செய்கின்ற வியாபாரத்துல தடைகள், திருமண தடைகள், அப்புறம் இந்த குழந்தை பேறு தடைகள், அப்புறம் புத்திர பாக்கியம் கிடைக்குது இல்லையா, இதுல ஏற்படுகின்ற தடைகள், தோஷங்கள், இது எல்லாவற்றையுமே முருகப்பெருமான் நிவர்த்தி செய்வார். அதனால இந்த தை கிருத்திகை தினத்தன்று நாம் எப்படி விரதம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தை கிருத்திகை அன்னைக்கு நீங்க வந்து எப்பயும் போல காலையிலே குளிச்சுட்டு முருகப்பெருமானை நினைத்து நீங்க உங்க விரதத்தை அதிகாலை ஆறு மணில இருந்து நீங்க ஆரம்பிச்சிடுங்க. அன்னைக்கு ஃபுல்லாவே நீங்க வந்து உண்ணா நோன்பு இருக்கணும். உண்ணா நோன்பு இருந்து விட்டு ஆஹ் காலை, மதியம், மாலை இந்த மூன்று வேளையிலுமே முருகப்பெருமானை நினைத்து அவருடைய மந்திரங்களை நீங்கள் வந்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்க வந்து கந்த சஷ்டி, கந்த புராணம், அப்புறம் சண்முக புராணம், இது எல்லாத்தையுமே சரி, உங்களுக்கு என்னென்ன பாடல்கள் தெரிகின்றதோ அதை முருகப்பெருமான் முன்னாடி காலை, மதியம், மாலை மூன்று வேளைகளையும் முருகப்பெருமான் நினைத்து இந்த பாடல்களை பாடி நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அஹ் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த திருமண தடை வந்து ஏற்பட்டுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த புத்திர பாக்கியம் சில பேருக்கு வந்து இல்லாம இருக்கும். எவ்வளோ முயற்சி பண்ணி கூட அந்த புத்திர பாக்கியம், குழந்தை பேர் வந்து இல்லாம இருக்கும். அதனால இந்த தை கிருத்திகை அன்னைக்கு நீங்க வந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் மேற்கொண்டு ஆஹ் வழிபாடு செய்து அவருடைய ஆலயங்களுக்கும் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற தோஷங்கள், அந்த தடைகள், இது எல்லாத்தையுமே முருகப்பெருமான் தகர்த்து எறிவார். அதனால இந்த ஒரு அற்புதமான நாளை நீங்க வந்து அவரை நினைச்சு இது எல்லாமே எல்லா வழிமுறையும் செய்து ஆலயங்களுக்கு போயிட்டு வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க.
நன்றி, வணக்கம்.